இங்கே பாருங்க, இதான் முசுறு ஈசன்னு சொல்லுவாங்க.
கொண்டாது.
பார்த்தீங்களா? உசுரோட பிடிச்சிட்டாங்க இந்த ஈசலை. அவ்வளோ பெனிஃபிட் இந்த ஈசலுக்கு. இந்த ஈசலை சாப்பிடுவாங்க. ம்
எங்கம்மா
எங்கே பாப்பா போட்ட?
அந்த ஒரு ஐந்து தான் போட்டிருக்கேன் கீழே.
எங்கண்ணே
இதே
அந்த ஒரு அருவா கிட்டத்த
அருவா கிட்ட கிடக்காம எடு. கடிச்சு
மறுபடியும் காணுமாமோ?
அதில் தான் மாமா அருவாக்கு பக்கத்தில் உசுரோட இருக்கு பாருங்க, பச்சை கலரில் இருக்கும்.
எங்கே முசுறு கிடக்குது? காணமே.
ம்
தூக்கி போட்டு
பறந்துருச்சா? கிருமியாக பறந்துச்சு. காணமே.
முசுரோடயே பிடிச்சி போட்டு
ம்
எல்லாம் பார்த்தாச்சுல.
ம் ம் இந்த ஈசை தான் முசுருக்கு தாய் ஈசை. முசுறு ஈசை பார்த்துருக்கீங்களா? இந்த ஈசலை பார்க்குறதே பெரிய விஷயம். இன்றைக்கி நாங்கள் பார்த்துருக்கோம்.
இந்தா
நாங்களே பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே பாருங்கள், இந்த விவசாயி இந்த முசுறு ஈசலை சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கான், அப்படி தான் சாப்பிடுவாங்களாம். இந்த ஈசை வேணும்னா நீங்களும் சிறுமலைக்கு வாங்க, சாப்பிட்லாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மூடு முசுறு கூடு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
முட்டை இருந்தா இந்த இருக்க
முட்டையை பாரு, கையை விட்டு
முசுறு,
ஒரு ஈசை, இந்த இருக்க ஒரு ஈசை.
எடுமா. அப்படியே அந்த முட்டை இதாக இருக்கு பாரு. பையன் முட்டையை உடச்சி விடாம எடு.
ஐயோ நம்மளால எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், முசுறு கூடு கிளச்சி எடுக்கிறாங்க. அப்படியே அப்போ இங்கே பாருங்க, இதான் முட்டை.
இதான் முட்டை பை, பை முட்டை பை.
முட்டை பையன்னு சொல்லுவாங்களாம், முசுறு முட்டை. எப்படி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து விவசாயி தான் எடுக்க முடியும். முசுறுக்கிட்டையெல்லாம் ஒரு கடி வாங்க முடியாது யாருனாலையும். ஒரு ஈஸ், ஐயோ ஒரு ஈசை போச்சு காணோம்.
இந்தா வா, முட்டையை காமிக்கணும்னு பார்த்தா.
இங்கே பாருங்க, முசுறு முட்டை. இதுதான் முசுறு முட்டைன்னு சொல்லுவாங்க.
நெஞ்சு சளி சத்துவா.
நெஞ்சு சளிக்கு, இளப்பு, இருமலுக்கு, இதுக்கெல்லாம் ஆத்மா இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இது வந்து வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அதெல்லாம் சரியாயிரும்.
ம்
ஆஸ்பத்திரி வைத்தியம் தேவை கிடையாது.
இந்தாப்பா அவர் சாப்பிடுவாருன்னு விவசாயம்.
இங்கே பாருங்க, இப்போ ஒரு விவசாயி இதெல்லாம் சாப்பிட்றாரு.
இதெல்லாம் வந்து கிடைக்காது. இதெல்லாம் வந்து யாரும் இப்படி சாப்பிட மாட்டாங்க. இது சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் உடம்பு ஹெல்த்தாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விவசாயம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பாய், நன்றி, வணக்கம்.
மேகம் மோடமாக இருக்குது. பாருங்க, சிறுமலை மேகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப மோடமாக இருக்கா. இன்றைக்கி இந்த காடு ஃபுல்லாக வேலை பார்த்தோம். ஃபுல்லாக கொடியை அறுத்து தள்ளியிருக்கோம். இந்த மாதிரி தான் வேலை பார்ப்போம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ச விவசாயிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதான் காப்பி செடி, காப்பி காய். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம காப்பி குடிக்கிறோம் இல்லையா, அந்த காப்பி காய் இது. இன்னும் பழுக்கலை, பழுத்தோன்னே உங்களுக்கு காட்டுறேன்.
அம்மாயி, பப்பாயிலாம் எங்கம்மா உன்னோட காணோம்?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.